Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். May 29 ஒரு ஸ்பெஷலான டேங்க. அந்த டேல இந்த விஷயத்தை பண்ணீங்கன்னா உங்களுக்கு லக்கு கொட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது இப்போ கண்டுபிடிச்ச விஷயம் கிடையாது. ஏர்லி 1900ல இருந்தே இதை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதாவது May 29 put pillow on your fridge அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டே எதுக்கு அப்படின்னா எல்லாருக்கும் லக் வரணும் அப்படின்றதுக்காக பண்றாங்க. ஆனா அந்த டைம்ல ஃப்ரிட்ஜ் கண்டுபிடிக்கல இல்லையா, எல்லாரும் ஏணி இருக்குல்ல, அந்த ஏணி இருக்கக்கூடிய இடுக்குல தான் நிறைய தலகாணியை வச்சுப்பாங்க. இது எதனாலன்னா லக்கு நம்மளை தேடி வரும், அதனால அந்த நாள் டெஃபினட்டாக இதை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே நாளடைவில் வந்து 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 இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ள பில்லோ வைக்கணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ May 29னா கண்டிப்பாக பில்லோக்காகவே ஒரு போர்ஷன் ஒதுக்கிடுவாங்களாம், அதுக்குள்ள பில்லோ வைப்பாங்க. எதுக்குன்னா நமக்கு லக்கு வரணும்னு. மற்றவங்க பயப்படும் போது நம்ம எல்லாரும் சிரிக்கிறோம் இல்லையா, அதுக்கு பேரு செரோஃபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பயம் எதனால வருது அப்படின்னா ஏதோ ஒரு விஷயமோ இல்லை ஏதோ ஒரு பேயோ இல்லை யாராவது நம்மள பயன்படுத்திருப்பாங்க. நம்ம பயந்ததை பார்த்து மற்றவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க இல்லையா, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஃபோபியா தான். அதனால தான் நிறைய பேர் சும்மா சும்மா ஒருத்தவங்களை பயன்படுத்திட்டே இருப்பாங்க. பாருங்க, இதெல்லாம் ஒரு நோயா இருக்கு. பால் எதுல இருந்து வருது அப்படின்னு கேட்டா மாடுல இருந்து வருது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா 7% ஆஃப் அமெரிக்கன்ஸ் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா சாக்லேட் மில்க் எல்லாமே பிரவுன் மாடுல இருந்தா வருது. அது வெள்ளை மாடா இருந்தா வெள்ளை பாலை கொடுக்கும், அண்ட் சாக்லேட் மில்க் பிரவுன் கலர்ல இருக்கு இல்லையா, அப்ப கண்டிப்பா அது பிரவுன் மாடு தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்களா? It's like 2023. நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயத்துல சப்போர்ட் தேவைப்படுதுல, அந்த சப்போர்ட்டை மட்டும் லைட்டா கட் பண்ணி விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன மூவ் பண்றது அப்படின்றதே தெரியாம போயிடும். அப்படிதான் கேங்க்ரூ நம்ம எல்லாருக்குமே தெரியும், தாவி தாவி ஓடும். அளவுக்கு ஃபாஸ்ட்டாக யாருமே தாவி ஓட முடியாதுப்பா அப்படின்னு சொல்ற வகையில் இருந்தாலும் அதோடைய வால் அதுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா. இன்கேஸ் வாலை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதால் அதோட ஹோப்பே லூஸ் பண்ணிட்டு அது ஜம்ப் பண்ணும் அப்படின்ற விஷயமே நடக்காம போயிடும். காரணம் என்னன்னா வாளால் அதுக்கு பெரிய ஸ்ப்ரிங் ஆக்ஷன்லாம் நடக்காது, இருந்தாலும் வாலோடைய ஒரு சப்போர்ட் இருக்கிறதுனால தான் அதோடைய கால்கள் செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வால் சப்போர்ட் இல்லைன்னா கால்களும் செயல்படாது. வாழைப்பழம் எல்லாமே ஏன் வளைஞ்சு போய் கிடக்கு அப்படின்னு நினைக்காது யோசிச்சிருக்கீங்களா? எஸ், எல்லா ஃப்ரூட்டுக்குமே ஒவ்வொரு டிசைன் பேட்டர்ன்ஸ் இருக்கும். அதே மாதிரி வாழைப்பழத்துக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்கு. அந்த வாழைப்பழத்துல எதனால அப்படி வளைஞ்சு போயிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது தெரிய வந்தது என்ன தெரியுமா? சூரியன் எங்க இருக்கோ அதை நோக்கி டைரக்ஷன்ல அது வளருமா. ஸோ அதனால சூரியன் மேல இருக்கு, வாழைப்பழம் ஸ்ட்ரெயிட்டா வரணும்னு நினைக்கும். பட் மேல இருக்கிறதுனால டுவர்ட்ஸ் அப்படி போகிறதுனால தான் வாழைப்பழங்கள் எல்லாமே வளைஞ்சு போகுது அப்படின்னு சொல்றாங்க. அண்டர் ஆர்ம்ஸ்ல இருந்து வரக்கூடிய ஸ்மெல்லு எல்லாருக்குமே அதிகமா இருக்கும். ஆனா அண்டர் ஆர்ம்ஸ்ல இருந்து ஸ்மெல் வரக்கூடிய பீப்புள் எங்க ரொம்ப கம்மியா இருக்காங்க அப்படின்னு ஒரு சர்வே எடுத்து பார்த்தா கொரியால தான் கம்மியா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏப்பா நம்ம நான்வெஜ் சாப்பிட்டாலே நம்மளால முடியல, அவங்க எல்லாரும் உசுரோட இருக்கிறதெல்லாம் பிடிச்சி சாப்பிடுவாங்களே, எப்படி அது பாசிபிளா அப்படின்னு கேட்டா எஸ், ஃபிட்னஸை ரொம்ப அதிகமாக மெயின்டைன் பண்றதுனால, அவங்களுடைய ஸ்கின்னை ரொம்ப அதிகமாக மெயின்டைன் பண்றதுனால அண்டர் ஆர்ம் ஸ்மெல் அவங்களுக்கு வரவே வராது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ஓரளவுக்கு அழகான பெண்கள் எல்லாமே கொரியால தான் இருக்காங்க, அண்ட் பசங்களும் அங்கே தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எவனாவது ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா அவனை எச்சு துப்புவாங்க. ஆனா அப்படி துப்புறதை வச்சு கிட்டத்தட்ட ஒரு குடமே நிறைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதையும் தாண்டி நம்மளுடைய வாழ்நாளில் நம்மளுடைய எச்சில் மட்டுமே வச்சு 50 பாத் டப்பை நிரப்ப முடியுமா? அந்த அளவுக்கு நம்ம வாயில எச்சில் சுரந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சர்வே சொல்லுது. போலார் பியர் எல்லாமே ரொம்ப ஆக்ரோஷமானது அப்படின்னு சொன்னா நம்புறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன் நிறைய மனுஷங்களை அடிச்சு கொள்ற இடங்கள்லாம் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்யுது. ஆனா போலார் பியர் நினைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 பெண் குயினை அழகா அப்படியே உட்கார்ந்த மேனிக்கே சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு அதுக்கு பசி எடுக்கும் அண்ட் ஈஸியாக சாப்பிடக்கூடியதுன்னு சொல்றாங்க. அதனால தான் மனுஷங்க எல்லாருமே கரடி கிட்ட பழகுங்க, ஆனா பனிக்கரடி கிட்ட மட்டும் பழகிடவே பழகிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பசி எடுத்துச்சு, சோலி முடிஞ்சிச்சு. படத்துக்கான ட்ரைலர் விட்டாங்க அப்படின்னு பார்த்தா டீசரு, கிளிம்ஸு, இல்லைன்னா ஃபர்ஸ்ட் லுக் அப்படின்னு சொல்லி வரிசையாக ரிலீஸ் பண்றாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ட்ரைலர் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 1914ல ஹார்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேட்டரில் நியூயார்க்ல தான் ஃபர்ஸ்ட் ட்ரைலரை லான்ச் பண்றாங்க. எப்பன்னா சார்லி சாப்ளினுடைய படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த படத்துடைய மொத்த சினாப்சஸையும் சூப்பராக கட் பண்ணி அதை ட்ரைலராக வச்சிருவாங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கு ரொம்ப கிறிஸ்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் லேட்டராக தான் அந்த மூவி எடுக்கிற எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சது, யாருமே படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தேட்டரில் தங்குறது கிடையாது, ட்ரைலர் போட்டாலும் வேஸ்ட்டு அப்படின்னு. அண்ட் அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் இன்டர்மிஷனில் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி படத்துக்கு முன்னாடி இதை போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. இல்லை படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் முன்னாடி போட்டோம்னா அந்த எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா சாலிடாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இதனால நான் அந்த படத்துக்கான கியூரியாசிட்டி அதிகமாகணும்னு இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கான்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.